நகை வாங்கும்போது எல்லாருமே ஒரு சவரன், அரை சவரன், சவரன் கணக்குலயே வாங்குறாங்க. இதுல சவரன் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? 1747ல இருந்து 1947 வரைக்கும் 200 இயர்ஸா இந்தியால பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி பண்ணிட்டு இருந்தப்ப அவங்களோட சாவரின் gold காயின் சுத்தமான தங்கமா இருந்ததால இந்தியர்கள் விரும்பி வாங்கிட்டு இருந்தாங்க. சாவரின் அப்படின்னா ஆட்சி செய்யும் அரசன் அப்படின்னு அர்த்தம். அந்த காயினோட எடை 7.98805 கிராம். இதை இங்கிலாந்து கரன்சியான பவுண்ட்ல ஒரு பவுண்டுக்கு வித்தாங்க. இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமா இந்தியால 7.988 கிராம ரவுண்டா 8 கிராமா மாத்திட்டாங்க. சாவரின் கோல்ட சவரன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. 8 கிராம் தங்கத்தை ஒரு பவுண்டுக்கு வாங்குறதுனால ஒரு பவுன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏ ஆண்டவா, இப்போ ஒரு பவுன் என்ன விலை?
2100.
2100.
ஒரு சவரன் அல்லது ஒரு பவுன் ரெண்டுமே 8 கிராம் அளவுள்ள தங்கத்தை குறிப்பிடுறதுக்கான ஒரு யூனிட்டா இன்னைக்கு வரைக்கும் புழக்கத்துல இருக்கு. இதுவே நார்த் இந்தியால 10 கிராம் தங்கத்தை டோலா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தங்கம் வாங்கும்போது என்ன அளவுல வாங்குவீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம Gemini TV Tamil channel subscribe பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.